Driver 7 seater manual petrol. வண்டி ரேட்டு 6.10. வண்டி திருநெல்வேலியில் கிடக்கு. 49,000 தான் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் தான். யாருக்கு வேணா பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். Driver 7 seater manual petrol. வண்டி ரேட்டு 6.10. வண்டி திருநெல்வேலியில் கிடக்கு. 49,000 தான் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் தான். யாருக்கு வேணா பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். Driver 7 seater manual petrol. வண்டி ரேட்டு 6.10. வண்டி திருநெல்வேலியில் கிடக்கு. 49,000 தான் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் தான். யாருக்கு வேணா பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.